Hi, welcome to Selvis Kitchenjunction. இன்றைக்கி beetroot poriyal எப்படி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பீட்ரூட் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. kadala parupu கொஞ்சமாக ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக kadugu and soombu, ஜீரகம் இல்லை soombu போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, soombu ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் soombu and கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பையும் தண்ணியோடு ஊற்றிக்கோங்க. ஸோ அந்த பருப்பு வேகிற அளவு தண்ணி போதும், ரொம்ப குழைய வேண்டாம், கொஞ்சம் வெந்த மாதிரி இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் வெந்த பிறகு பீட்ரூட் போட்டுக்கோங்க. பீட்ரூட் போட்டுட்டு தேவையான அளவு salt போட்டுக்கோங்க. ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். Beetroot poriyal ரெடி. வெந்த பிறகு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், பட் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.